புரட்டாசி மாத பெருமாள் வழிபாட்டில் நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒன்றான திருப்புட்குழியை பக்தி செய்யலாம். காஞ்சிபுரம் வேலூர் நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கிற திவ்ய தேசம் இது. இங்கு விஜயராகவ பெருமாள் மடியில் ஜடாயுவை வைத்தபடி இருக்கிறார். புல் என்றால் பறவை, குழி என்றால் ஈமக்கிரியை செய்யும் குழி. இங்கு ஜடாயுவுக்கு ராமபிரான் ஈமக்கிரியை செய்ததால் இந்த ஊருக்கு திருப்புட்குழின்னு பேர். இங்கு ஜடாயுவை மரியாதை செய்யும் விதமாக வெளியே வந்து ராஜகோபுரத்துக்கு வெளியே பலிபீடமும் கொடிமரமும் இருக்குது. ஜடாயுவுக்கு சன்னதி உண்டு. எல்லா விழாவின் போதும் ஜடாயுவுக்கு உரிய மரியாதை கொடுப்பார்கள். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய தீர்த்தம் ஜடாயு தீர்த்தம். இந்த ஜடாயு தீர்த்தத்தில் செய்யக்கூடிய தர்ப்பணங்கள் பல மடங்கு பெருமை சேர்க்கும், பல மடங்கு புண்ணியத்தை நமக்கு தரும். அதாவது அமாவாசை அன்று தந்தை வழி முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்வோம், காகத்திற்கு உணவிடுவோம். ஆனால் புரட்டாசி மாதத்தில் வரும் இந்த மகாலய பட்சத்தை அன்று பெருமாளுக்கு இந்த நம்ம நம்முடைய முன்னோர்கள், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, இறந்து போன பிரியமான ஆசிரியர்கள், நண்பர்கள் மற்றும் விலங்குகள், பெட் அனிமல்ஸ்க்கு கூட, நம்ம வளர்ப்பு பிராணிகளுக்கு கூட இதில் வந்து நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாம். மிகவும் சிறப்பான இந்த நாளில் நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒன்றான திருப்புட்குழி விஜயராகவ பெருமாள் ஜடாயுவுக்கு ஈமக்கிரியை செய்த இடம். இங்கே வந்து தர்ப்பணம் கொடுப்பவர்களுக்கு பல மடங்கு பெருகும்.